வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். நம்ம கடந்த வீடியோல தமிழக அரசு பத்திரப்பதிவு சட்டத்துல திருத்தம் செய்து கொண்டு வந்த 77A என்ற சட்டப்பிரிவை செல்லாது என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு 2/8/2024 அன்று கொடுத்திருந்தாங்க. அந்த தீர்ப்பை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவை பார்த்த பல வியூவர்ஸ் பல சந்தேகங்களை நம்ம கிட்ட கேட்கறாங்க. அதுல முக்கியமான சந்தேகம் என்னன்னா, என்ன காரணத்துக்காக அந்த 77A என்ற சட்டப்பிரிவை உயர்நீதிமன்றம் செல்லாது என்று சொல்லியிருக்கிறாங்க என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நாமும் கூட அந்த வீடியோலயே அதை சொல்லலாம் தான் நினைச்சோம். ஆனால் அது கொஞ்சம் லெங்க்தியான வீடியோவா போயிடும் என்பதற்காக சொல்லலை. அதனால இந்த வீடியோல அதுக்குண்டான காரணங்களை மிக சுருக்கமா சொல்றேன். மூன்று முக்கியமான காரணங்களை சொல்றாங்க. ஒண்ணு, இந்த சட்டப்பிரிவு என்பது மாவட்ட பதிவாளர்களுக்கு அளவில்லாத அதிகாரம், ஒரு கைட்லைன்ஸ், வழிமுறைகள், நெறிமுறைகள் இதெல்லாம் இல்லாம அளவில்லாத அதிகாரங்களை கொடுக்கிறது என்று சொல்லி முக்கியமான ஒரு காரணம் சொல்றாங்க. இது பற்றி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தோம்னா, நான் கடந்த வீடியோல அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கான லிங்க் கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லயும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி படிச்சு பாருங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல 237வது பக்கத்துல இது பற்றி சொல்றாங்க. This court is of the view that by permitting the executive to decide such complicated contentious issues enumerated under section 22A and 22B of the Registration Act without guidelines or limitations, it will lead to chaos, especially when the district registrar is not competent to pass orders judicially. அதாவது அளவில்லாத அதிகாரத்தை மாவட்ட பதிவாளர்களுக்கு வழங்கினா அவங்க அதை முறையா அதை அணுகவில்லை என்றால் அது பல குழப்பங்களை ஏற்படுத்தும் என்று சொல்றாங்க. In view of the foregoing analysis, this court holds that section 77A confers uncanalized, unbridled and unfettered power to decide jurisdictional issues involving complex issues on law and facts. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாவட்ட பதிவாளர் என்பவர் ஒரு நிர்வாகத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரி, அவர் நீதிபதி அல்ல. அப்படி இருக்கிறவர்கிட்ட ஒரு அன்ஃபெட்டர்டு, அதாவது தடுப்பில்லாத, அன்பிரிடல்டு, அன்கேனலைஸ்டு, அதாவது அளவுக்கு அதிகமான அதிகாரம் ஒரு நீதி வழங்குதல் தொடர்பாக கொடுக்கப்படும் போது அது தவறானது, அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முக்கியமான ஒரு காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கே தெரியும், அரசாங்கத்துடைய விங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவுகள்ல லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி என்று சொல்லுவாங்க. சட்டம் இயற்றுறது பாராளுமன்றமும் சட்டமன்றம்லாம் சட்டம் இயற்றுது. அந்த சட்டத்தை செயல்படுத்தக்கூடியது நிர்வாகத்துல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம். அதுக்கடுத்து இதெல்லாம் சரியாக நடக்கிறதா என்பதை பார்க்க நீதித்துறை என்ற ஒரு அமைப்பு இருக்கு. இதுல ஒரு துறையினுடைய செயல்பாடுகள்ல மற்றொரு துறை தலையிடக்கூடாது. இது ஒரு முக்கியமான கோட்பாடு, அரசியலமைப்பு கோட்பாடு. அது அடிப்படையில் தான் இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary என்று சொல்லுவாங்க. நீதித்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அப்போ நீதித்துறை கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை நிர்வாகத்துறைக்கு, எக்ஸிகியூட்டிவ்க்கு கொடுக்கும்போது ஒரு சில லிமிட்டட் அளவுக்கு கொடுக்கலாம், ஆனா அன்லிமிட்டடாக கொடுக்கக்கூடாது என்பது ஒரு முக்கியமான கோட்பாடு. இந்த சட்டம் என்பது அப்படி முழுமையாகவே நீதித்துறையுடைய அதிகாரத்தை எடுத்து எக்ஸிகியூட்டிவ் என்று சொல்லக்கூடிய நிர்வாகத்துறைக்கு கொடுப்பதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. இதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, from the above discussion on the issue and from perusal of the records, including the orders of the registrar under section 77A in some cases and the principles laid down by the Honorable Supreme Court above referred to, this court is unable to sustain the impugned provision, particularly 77A, and has no hesitation to strike down section 77A for being contrary to the fundamental principle that judicial power to decide substantial rights of the parties involving complicated issues on facts and law resulting in serious legal implications affecting property rights of the parties to the transaction cannot be delegated to the executive authorities. அதாவது இந்த 77A சட்டப்பிரிவு என்பது அடிப்படையான அந்த ஃபண்டமெண்டல் பிரின்சிபலுக்கு ஜுடிஷியல் பவரை, நீதித்துறையுடைய பவரை எக்ஸிகியூட்டிவ்க்கு கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படை கோட்பாட்டுக்கு விரோதமா இருக்கு. அதுவும் முக்கியமான காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் எல்லாம் தீர்மானிக்கும் போது அதுக்கு வந்து ஒரு நீதிபதி தான் அதை தீர்மானிக்க முடியும், ஒரு எக்ஸிகியூட்டிவ் நிர்வாகத்துல இருக்கிற அதை தீர்மானிக்க முடியாது என்பதன் அடிப்படையில தான் இது ஒரு முக்கியமான பாயிண்டா அதுல சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து மூன்றாவதான சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் இருக்கு இல்லையா, அதுலதான் இந்த சட்ட திருத்தம் கொண்டாந்துக்கிறாங்க பதிவு சட்டத்துல. அந்த ஆக்டுடைய ஸ்கீமுக்கு இது அகைன்ஸ்ட் என்று சொல்றாங்க. For the foregoing reasons, this court is of the opinion that the amendment introducing section 77A is beyond the scope, purpose and object of the Registration Act and hence unconstitutional. அதாவது பதிவு சட்டத்துடைய ஸ்கோப், அதோடைய எல்லைக்கு மீறியது என்று இதை சொல்றாங்க. ஏன்னா பதிவு சட்டம் என்பது ஒரு ஆவணம் பதிவு செய்வதாலே ஒருத்தருக்கு ஒரு டைட்டில் என்பது இல்லை. அது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டின் படி அது அந்த சட்டம் தான் வந்து ஒரு சொத்து சம்பந்தமான சட்டம். பதிவு சட்டம்ன்றது ஒரு ப்ரொசீஜரல் லா தான், அது சம்பந்தமான ப்ரொசீஜர் எப்படி செய்ய வேண்டும் என்பது தான். இதுல சப்ஸ்டான்டிவ் லா என்று சொல்லக்கூடிய அது சம்பந்தமான சட்டம் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட். அதனால பதிவு சட்டத்துல இந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது இந்த பதிவு சட்டத்துடைய ஸ்கோப்புக்கு மீறியது என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூன்று காரணங்கள் அடிப்படையில் தான் முக்கியமாக இந்த சட்டம் செல்லாது, it's unconstitutional, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா இன்னும் பல சந்தேகங்களை பலர் எழுப்பியிருக்காங்க. ஆனா மிகப்பெரிய இந்த ஒரு சந்தேகம் ஒரு முக்கியமான சந்தேகம், அதுக்காக இது நம்ம தனி வீடியோ போட்டிருக்கோம். மற்ற பல சின்ன சின்ன சந்தேகங்களை வியூவர்ஸ் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் தொகுத்து அடுத்த வீடியோல நம்ம மொத்தமா பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.